Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க வெள்ளக்கோயிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் புதுப்பை அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க முப்பது தென்னை மரங்கள் காப்போடு இருக்குதுங்க. முப்பது அடி முப்பது அடி ஆழத்தில் வந்துங்க ஒரு தனி கிணறுங்க. அது போக ஒரு டபுள் பெட்ரூம் பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து கார் செட்டுமே வந்துடுதுங்க. அது போக வந்து சப்போட்டாங்க. காப்புள்ள மரம் முருங்கை வந்துங்க ஒரு அறுபது எண்ணிக்கையில் உள்ளதுங்க. அது போக கருவேப்பிள்ளை, தென்னை வந்து காப்பில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க தோட்டம் வந்து. தோட்டம் வந்து தார் ரோடு பேஸ் மட்டுமே முந்நூறு அடிக்கு வரும். நீங்கள் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் போகிற தார் ரோடு பேஸ் தாங்க. அடிக்கிற வரைக்கும் தார் ரோடு பேஸே வந்துருமுங்க. தோட்டம் வந்து புதுப்பையில் அமராவதி ஆற்றுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி புதுப்பை டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே நமக்கு வந்து இந்த தோட்டம் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து இருபத்தொம்போது கிலோமீட்டருங்க. புதுப்பை நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கட் ரோடு தார் ரோடு பேஸில் வந்தீங்க அப்படின்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து நமக்கு தோட்டம் அடிக்குந்தலைக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் அளவுள்ள இந்த தோட்டத்துலேங்க மொத்தம் வந்துங்க முப்பது தென்னை மரங்கள் உள்ளதுங்க. முப்பதுமே வந்து எல்லாம் காப்பில் இருக்குதுங்க. அது போகங்க மரமுருங்கை அப்படிங்கிறது வந்துங்க ஒரு அறுபது மரமுருங்கைக்கு இருக்குதுங்க. இது நல்லா சீசன் வந்துடுது அப்படின்னா கிலோ ஐம்பது டு நூறுரூவா வரைக்குமே கிலோ வந்து வெயிட்டு போகுங்க. ஸோ இது நல்ல ஒரு தேங்காய்க்கு ஈக்குவலான வருமானம் உள்ளது முருங்கைங்க. போக இதில் குறிப்பிட்ட அளவிலான கொழுமிச்சம், எலுமிச்சை, சப்போட்டா இந்த மாதிரி மரங்களும் நம்ம வந்து உள்ளே இருந்ததுங்க. ஸோ அதில் வந்து தென்னை மரங்களை பொறுத்த அளவுக்கு எல்லா பக்கமும் இந்த எட்டுக்கெல்லாம் கொஞ்சம் காப்பு கம்மிங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்துலலாம் நல்லா காப்பு நல்லா இருந்ததுங்க. பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியுங்க, நல்லா வந்து காப்பு பிடிச்சிருக்குதுங்க. பராமரிப்பு தானுங்க காரணம் எல்லாமே. அது போக வந்துங்க கருவேப்பிலை செடி, முருங்கை எல்லாமே வந்துங்க லாஸ்ட்டு சீசனில் எழுபதாயிரம் ரூபாய்க்கு முருங்கை வந்தது அப்படிங்கிறாருங்க. ஸோ வந்து கிலோ நல்லா சீசன் விற்றுதுன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் போகுங்க. இது வீட்டு தேவைக்கு அவங்களுக்கு வந்து கத்திரி, இந்த மாதிரி வெண்டைக்காய், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்க வீட்டு தேவைக்கு நம்ம வெளியில் எதுவும் வாங்க வேண்டியது இல்லை போலங்க. அதாவதுங்க அது போக வந்து கிணறு, இது முப்பது அடி ஆழத்தில் உள்ள தனி கிணறுங்க. மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்தடியிலேயே தண்ணி கிடக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அமராவதி ரொம்ப பக்கத்தாலேயே இருக்குதுங்க இந்த தோட்டத்துலேருந்து. தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. தனி கிணறுங்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் தானேங்க இது மொத்தமாகவே. அதனால் தண்ணிக்கு பிரச்சனை வராதுங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டிருக்காருங்க. அது போக சப்போட்டா மரங்க வந்து சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டும் உண்மையிலே நல்லா அருமையாக இருந்ததுங்க. சப்போட்டா பழம் ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டிருக்காரு. இந்த தோட்டம் வந்துங்க அடிக்கும் தலைக்கும் தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வருமுங்க. சுற்றி வந்து அவர் கிட்டத்தட்ட வேலியில் போட்டிருக்காருங்க தோட்டம் சுற்றியுமே. ஸோ பாதுகாப்பாக இருக்குதுங்க. ஊரை ஒட்டியே இருக்குது. நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து காய்கறியும் இதிலே போட்டு எடுத்துக்கலாமுங்க தோட்டத்தில். ஒரு ஏக்கர் அளவுள்ள இந்த தோட்டத்தோட ஒரு ஏக்கரின் ரேட்டு வந்துங்க அப்படியே அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காருங்க. அனைத்து வசதியும் இருக்குதுங்க.
ஒரு டபுள் பெட்ரூம் வீடுங்க. முப்பது தென்னை மரம், சப்போட்டா மரம், மரம் முருங்கை அறுபது, தனி கிணறு முப்பது அடி ஆழத்தில். வீடு வந்துங்க இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு சைஸுங்க. அது போக வீட்டுக்கு ஒரு தனி கனெக்ஷன் ஃப்ரீ Eb கனெக்ஷன் இருக்குதுங்க. அது போக தண்ணி கனெக்ஷன் வீட்டுக்கு ஃப்ரீயாக இருக்குதுங்க. அமராவதி ஆற்று வந்து ஆற்று பாசனம் வேணுனாலும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமராவதி ஆறும் பக்கத்தால் தான் இருக்குதுங்க. ஸோ தண்ணிக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. அனைத்து வசதியோடையும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்போடு உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் அவைலபிளாக கிடச்சிருக்குதுங்க. ஸோ ஏக்கர் அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம போய் கொஞ்சம் பேசணுங்க. பேசணும்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கலாமுங்க. ஏன்னா அனைத்து வசதியோடும் இருக்குதுங்க. நம்ம போனோம்னா அப்படியே வந்து வீக்கெண்டு ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படியே ஒரு ஃபேமிலியாக போய் அங்கேயே இருந்துக்கிறதுனாலும் இருந்துக்கலாமுங்க. அனைத்து வசதியோடும் இருக்குது. கன்சிடர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அனைத்து வசதியோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக இதுக்கு காம்படிஷன் இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு பார்க்குறீங்க, பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பரை கூப்பிடுங்க, வந்து ப்ளேஸை விசிட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம என்னங்கிறது பேசிக்கலாங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.